Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லி கடையெல்லாம் செய்வாங்க பாருங்கள், அந்த சாம்பார். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பருப்புலேயே நம்ம நிறையா சாம்பார் செய்கிற மாதிரி ஒரு டெக்னிக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ நான் 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு 50 கிராம் பாசி பருப்பு வச்சுருக்கேன். இப்போ இதை ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், பருப்பு நான் ரெண்டு வாட்டி அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நான் 100 கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் ஒரு 4 வரும். அதுக்கப்புறம் 75 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இது சேர்த்துட்டு ஒரு முழு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, இதை சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தண்ணி மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இதை மசிச்சு விட்டுடலாம். இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு மெயினான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இட்லி கடையில் அதுதான் சேர்ப்பாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது கரைச்சி இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைச்சிட்டேன் கட்டி இல்லாமல். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், அந்த சாம்பார் இந்த கடலை மாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ கடுகு பொரியுது. இதில் நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதில் 2 காஞ்ச மிளகாய், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். இந்த தாளிப்பை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம idli கடை சாம்பார் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.